இன்றைக்கி மதியானத்துக்கு சமையல் எங்கள் மாமனாருக்கு ரொம்பவும் பிடிச்ச மட்டன் தலைக்கறி குழம்பு தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாமா வந்து அவ்வளோவா காரமாக சாப்பிட மாட்டாங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தான் செஞ்சு கொடுப்போம். இப்போ எங்கள் மாமியார் இல்லைனாலுமே எங்கள் மாமனாருக்கு மாமி செஞ்சு கொடுக்குற மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அவங்க சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த தலைக்கறி குழம்பு எங்கள் மாமியார் எங்கள் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ குக்கரில் கறியை சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மீட் மசாலா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பெரிய வெங்காயத்தோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே விசில் வச்சு எடுத்தால் சதையும் முள்ளும் பிரிஞ்சு வந்துடும். இதுவே போதுமானது தான். இப்போ இது நல்லா வெந்துட்டான்னு பார்த்துட்டு ஒரு தாளிப்பு தாளித்து எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து தாளித்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் தக்காளி பழத்தை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஜீரகத்தூள், மிளகுத்தூளோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை குக்கரில் சேர்த்துட்டு தேங்காவை அரைச்சி விட்டு கொதிக்க வச்சு இறக்குனா செம்மையாக இருக்கும். கடைசியாக ஆட்டு மூளைக்கு ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, இதையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க.